மிக முக்கியமான செய்திகள் உண்டு. amru ibn nufail இவர் வந்து ரசூலுல்லாஹ்வோட காலத்தை அடையவே இல்லை, ஆனால் முஸ்லிமாக மரணித்தார். ரசூலுல்லாஹ்வோட காலத்தை அடையவே இல்லை, jahiliyya காலத்தில் இருந்தவர் முஸ்லிமாக மரணித்தார். இவருடைய மகன் இஸ்லாத்துக்கு வந்தார், மகன்ட மகன் இஸ்லாத்துக்கு வந்தார். இதுல புகாரில நீங்க பாருங்கள், ஸைத் ibnu Amr ibn Nufail அவர்கள் சிரியாவை நோக்கி சென்றார்கள். சிரியாவை நோக்கி சொல்றாங்க, அவங்களோட மார்க்கத்தை பத்தி கேட்கிறாங்க, அவங்களோட மார்க்கத்துல நான் இணைய விரும்புகிறேன் அப்படின்றாங்க. அவர் சொல்றார், அவர் மதகுரு, அவருக்கு அந்த மார்க்கத்துல பொய் உண்மையெல்லாம் தெரியும். எங்கட மார்க்கத்துல நீங்க இணைவதாக இருந்தால் இறைவன் கோபத்தை பெற்றுக்கொண்டுதான் என்ன செய்யணும், இதுக்குள்ள நுழையணும் அப்படின்றார் அந்த மதகுரு. சரி, நான் அதுல இருந்துதான் ஓடிக்கொண்டே இருக்கிறேன், அந்த கோபத்திலிருந்து தான் தப்பி ஓடிக்கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறேன். திருப்பி அந்த கோபத்திலே விழணுமா? தேவையில்லை. இது வந்து புகாரி மூவாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஏழாவது இலக்கத்துல வர செய்தி. அப்புறம் என்ன செய்யறாரு, கிறிஸ்தவர்கள்ட்ட போறார் இந்த amru ibn nufail. கிறிஸ்தவர்கள் அதே மாதிரி வார்த்தையை சொல்கிறார்கள், நீங்கள் இறைவனுடைய கோபத்தை பெற்றாதான் எங்கட மதத்துல என்ன செய்யலாம், தொடர்ந்திருக்கலாம். அப்படின்னு என்ன, அதாவது இந்த இந்த தஸ்லீத் டிரினிட்டி என்ற கொள்கையை சொல்லணும். என்ன சொல்ற, மூன்று தெய்வங்கள் ஒன்று என்று சொல்ற கொள்கை சொல்லணும். அதே போல இன்னும் உள்ள எல்லாம் சொன்னா தான் நீங்க இறைவன் அந்த அந்த எங்கட மதத்துக்குள்ள இணையலாம். அப்ப இறைவன் கோபம் என்ன செய்யும், உங்களுக்கு கிடைக்கும். மார்க்கத்தை சரியாக வழங்கி வைத்திருந்தார்கள். கடைசியில் இவர் இப்படியே போய் ஒன்னும் கிடைக்கல, எதிரா சரியான மார்க்கம் கிடைக்கல. கடைசி அவர் என்ன வார்த்தை சொல்றாரு தெரியுமா? ஒரு அழகான வார்த்தை பாருங்க. அதுக்கு அப்புறம் சொல்றாங்க ஒரு மனிதர், நீங்க ஹனீஃப் ஹனீஃபாக இருங்கள், அதான் உங்களுக்கு நல்லது அப்படின்றாங்க. ஒமல் ஹனீஃப், ஹனீஃப்னா என்ன கேட்கிறாரு? கல தீனு இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மார்க்கம். வமா கான யஹூதியன் வலா நஸ்ரானியன், அவர் வந்து என்ன செய்யல, யஹூதியாகவும் இருக்கவில்லை நஸ்ரானியாகவும் இருக்கவில்லை. வலா யஅபுது இல்லல்லாஹ், அல்லாஹ்வை மாத்திரம் வணங்கக்கூடியவராக இருந்தால். இதெல்லாம் பார்த்துட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி யூதர்களும் கிறிஸ்தவர்களும் வேதம் உள்ளவர்கள் இப்படி பேசுறதை கண்டவுடன் amru ibn nufail சொல்றாரு, அல்லாஹும்ம இன்னி அஷ்ஹத், யா அல்லாஹ் நான் உன்னிடத்தில் சாட்சி பகர்கிறேன், அன்னி அலா தீனி இப்ராஹிம், நான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மார்க்கத்தில் இருக்கிறேன் அப்படின்றான். இது வந்து jahiliyya காலத்தில் நடந்த சம்பவம். ஒரு முறை புகாரியில மூவாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஆறாவது இலக்கம் ஸைத் இப்னு அம்ர் போறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது பல்தஹ் என்ற இடத்துல இருக்கிறாங்க. இருந்து அங்க கொஞ்சம் பேர் அறுத்து ரசூலுல்லாஹ் அதுல இருக்கிறாங்க. ஒரு சுஃப்ரா ஒன்றை விரிச்சு சாப்பிட போறாங்க. அப்ப amru ibn நுஃபைலை கண்டுட்டு எல்லாரும் கூப்பிடுறாங்க, வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க சாப்பிடுறதுக்கு. அப்ப amru ibn nufail சொல்றாரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹி அப்ப இறங்கப்படல, ரசூலுல்லாஹ் அங்க இருக்கிறாங்க. amru ibn nufail சொல்றாரு, இன்னி லஸ்து ஆகுலு மிம்மா தஸ்பஹூன அலா அன்சாபிக்கும், நீங்க இந்த கல்லுல அறுக்கிறதுல நான் சாப்பிட மாட்டேன்றார்.
கல்லுக்காக வேண்டி அறுப்பதையெல்லாம், உங்கள் தெய்வங்களுக்காக அறுப்பதையெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன். வலா ஆக்குலு இல்லாமா துக்கிரஸ்முல்லாஹி அலைஹி, அல்லாஹ்வுக்காக அறுக்கப்பட்டது தான் நான் என்ன செய்வேன், நான் அந்த இடத்துல சாப்பிடுவேன். நீங்க இந்த கல்லுகளுக்காக அறுப்பதையெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன்றான். இதுல ரசூலுல்லாஹ் சாப்பிட்டதால வரல. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜாஹிலிய மக்களோட இருக்கிற நேரத்தில் இது நடக்குது. இது வந்து புகாரியில் மூவாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஆறாவது இலக்கத்துல வருது. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மாதிரி அவர் என்ன செய்தார், சொன்னார் என்று சொல்லிட்டு அவர் விளக்கம் சொல்றாரு. அஷ்ஷாத்து ஹலகஹ அல்லாஹ், amru இப்னு நுஃபைல், ஆடு அல்லாஹ் படைச்சது. வ அன்ஸல லஹா மினஸ் ஸமாஇல் மா, வானத்திலிருந்து அதுக்கு தண்ணியை அல்லாஹ் இறக்கினான். வ அம்பத்தலஹா மினல் அர்ல், அது சாப்பிடுறதுக்கு பூமியிலிருந்து தாவரத்தை அல்லாஹ் முளைப்பித்தான். சும்ம தல்பஹூனஹா அலா கைரி இஸ்மில்லா, பின்னர் அல்லாஹ்வோட பேரெல்லாம் அறுப்பீங்களா நீங்க? உலக அல்லாஹ் செஞ்சது, பின்னர் அல்லாஹ்வுடைய பேர் இல்லாமல் நீங்கள் அறுப்பீர்களா என்று சொல்லி amru இப்னு நுஃபைல் அவர்கள் எதிர்த்தார்கள் என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ்வுக்கு வஹி இறங்குவதற்கு முன்னால். அதே சஹீஹுல் புகாரியில் மூவாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டாவது இலக்கத்துல வருது. அஸ்மா பின்த் அபீபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ரஅய்து ஸைத் இப்னு amru இப்னு நுஃபைல் காயிமன் முஸ்னிதன் லஹ்ரஹு இலல் கஅபா. அதாவது இந்த amru இப்னு நுஃபைலுடைய மகன், மகனை பத்தி சொல்றாங்க. அவர் என்ன செஞ்சாரு, இந்த இஸ்லாத்திலேயே இருந்தார். Zaid ibn Amr ibn Nufail, Amr ibn Nufail அல்ல, மன்னிக்கணும், Zaid ibn Amr ibn Nufail. Zaid ibn Amr ibn நுஃபைலும் கூட, அதாவது இந்த ஸைத் இப்னு amru இப்னு nufail ஒரு முறை காபத்துல்லாவுல சாஞ்சி கண்டிக்கிறார், காபத்துல்லாவில் சாய்ந்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் அஸ்மா பின் அபீபக்கர் சொல்றாங்க, நான் இந்த ஸைத் இப்னு அம்ரை பார்த்தேன் சொல்லிக் கொண்டிருப்பதை, யா மஅஷர குரைஷ், jahiliyya காலத்துல, ஏ குரைஷிகளே, வல்லாஹி மா மின்கும் அலா தீனி இப்ராஹீம கைரி, உங்களில் எவரும் என்னை தவிர இப்ராஹிமுடைய மார்க்கத்தில் இல்லை, உங்களில் எவரும் என்னை தவிர இப்ராஹிமுடைய மார்க்கத்தில் இல்லை. வகான யுஹ்யில் மவ்ஊதா, இந்த ஸைத் இப்னு amru இப்னு nufail, அதாவது இந்த உயிரோட புதைக்கிறதுக்கு கொண்டு போறாங்களே குழந்தைகள், அதை பிடிச்சு நிறுத்தி, உனக்கு விடு நான் வளர்க்கிறேன், நான் என்ன செய்யறேன், நான் வளர்க்கிறேன் என்று கூட்டிட்டு வந்து செலவழிச்சு வளர்ப்பார். அவர் என்ன செய்வாரு, தன் சொந்த பணத்தில் செலவழித்து வளர்ப்பார். அந்த மனிதர்கிட்ட நீங்க கொள்ளவான அக்ஃபீக மூனத்த டோட்டல் செலவை நான் என்ன செய்யறேன், பொறுப்பெடுக்கிறேன் என்று சொல்வார். வளர்ந்த பின்னால் கூட அந்த புள்ளையை அழைச்சிட்டு போவாரு. விரும்பினா இதுக்கு பிறகு உனக்கு செலவழிக்கலாம்னு வச்சுக்க, இல்லை என்றால் நானே கடைசி வரைக்கும் என்ன செய்யறேன், செலவழிக்கிறேன் என்று சொல்லி இந்த ஸைத் இப்னு amru nufail சொல்லக்கூடியவராக இருந்தாருன்னா அஸ்மா பின் அபீபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்க, சொல்றாங்க. புகாரில வரக்கூடிய செய்தி. அன்புள்ள சகோதரர்களே, இது போல இது நான் சுருக்கமாக எடுத்தது. இது அல்லாமல் இந்த மாதிரி jahiliyya காலத்தில் காணப்பட்ட சில நல்ல மக்கள், நல்ல குணங்கள், நல்ல பண்பாடுகள், நல்ல சம்பவங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் இன்றைய காலத்தை மிஞ்சக்கூடிய அமைப்பிலான சில பாதுகாப்பு நடைமுறைகள் எல்லாம், சிறந்த பழக்க வழக்கங்கள் எல்லாம் அந்த மக்களிடத்திலே இருந்ததை நாங்கள் பார்க்கிறோம் சகோதரர்களே. அந்த மாதிரி ஒரு பண்பாடுகள் கொண்ட ஒரு மக்களாக அந்த ஜாகிலிய மக்கள் என்ன செய்தார்கள், இருந்தார்கள். ஆனால் jahiliyya என்ற அடிப்படையில் அவர்கள் எதிர்க்கப்பட்டதற்கெல்லாம் காரணம் இணை வைப்பு, சிர்க்கு, இந்த கௌமியத், இனவாதம், சமூக பிரிவினைவாதங்கள், அதே போல சமூக கொடுமைகள் என்று சில விஷயங்கள் செஞ்சிருந்த அந்த குழந்தைகளை புதைக்கிறது, வட்டி, இந்த கொலைகள், இது இருந்ததுதான். அதுக்குத்தான் ஜாகிலியத்துக்கு வழங்கப்பட்டது, எக்ஸ்ட்ரா ஒன்றுக்காக வேண்டிய அல்ல. ஆனால் அந்த ஜாகிலியத்தை விட பல மடங்கு பெருசாக இன்றைய சமுதாயத்தில் என்ன செய்து எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஜாகிலியத் என்ற வார்த்தை பிரயோகம் இதற்காகத்தான் வழங்கப்பட்டது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக அன்புள்ள சகோதரர்களே, இதை நாம் புரிந்து கொண்டோம் என்றால் என்ன முடிவு கூறுவோம்? ஜாகிலியத் என்பது மார்க்கம் தடுக்கக்கூடிய மனிதாபிமானமற்ற அனைத்து செயல்களையும் குறிக்கும். அது பெருசா எக்ஸ்ட்ராவா இந்த காலத்துல இல்லாதது என்று ஒரு பகுதி என்ன செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. மார்க்கம் தடுக்கக்கூடிய எல்லாவற்றையும் என்ன செய்யும், அது குறிக்கும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்வோம். அன்புள்ள சகோதரர்களே, ஏசுகின்ற நேரத்திலோ ஒருவரை விமர்சிக்கின்ற நேரத்திலோ அந்த மக்களிடத்தில் எவ்வளவு இருந்ததோ அதோட நின்று கொள்ளணும். இப்ப என்ன வாசல் திறந்து தெரியுமா, ஜாகிலியத்துன்னு சொல்லிட்டாச்சு, எவ்வளவு ஏசினாலும் ஒருத்தர் ஒண்ணு நினைக்க மாட்டாங்க. என்னது, என்ன வசன நடையில ஏச முடியுமோ அத்தனை வசன நடையில என்ன செய்கிறது, ஏசி விடுகின்ற ஒரு முறையை நாங்கள் பார்க்கிறோம். குர்ஆனும் சுன்னாவும் எந்த அளவுல விமர்சித்ததோ அந்த அளவு விமர்சனத்தோடு என்ன செய்யணும், நிறுத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அவர்களுள்ள நல்ல பண்பாடுகளையும் சேர்த்து விமர்சிக்கிற ஒரு பண்பு என்ன செய்யும், நம்மளுக்கு ஏற்படும். அல்லாஹு தாலா முறையாக விமர்சனம் செய்யக்கூடியவர்களாக, உள்ளதை உள்ளபடி விளங்கக்கூடியவர்களாகவும் என்னையும் உங்களை மாக்கியல் புரிவானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.